கரமனும் விழுபடா ها அதெல்லாம் அப்பே ஏய் அப்ப சுமாறு திரினா நா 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 எங்க வந்து வடிக்கா நம்ம புளியே ஏய் போடா போடா கரமனும் விழுபடா ها அதெல்லாம் அப்பே ஏய் அப்ப சுமாறு திரினா நா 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 எங்க வந்து வடிக்கா நம்ம புளியே ஏய் போடா போடா கரமனும் விழுபடா ها அதெல்லாம் அப்பே ஏய் அப்ப சுமாறு திரினா நா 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 குறைகளை சுட்டி காட்டினா கையோங்கிறது பொம்பளன் என்று பார்க்காமல் கூட இவர் திமுகவின் முன்னாள் எம்பி அர்ஜுனன் திமுகவின் பாசறையில் வளர்ந்த வளர்ந்து எம்பியானவர் அதன் பிறகு தொண்ணூற்றி ஆறு வரை அதிமுக ஐக்கியமாகியே முன்னாள் அமைச்சராகவும் இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் பகது பதவி வகித்தவர் திரு அர்ஜுனன் அவர்கள் குறைகளை கேட்க இடத்துல இவர் குறைகளை கேட்டால் மக்கள் குறைகளை சொல்லதான் செய்வாங்க குறைகளை சுட்டி காட்டினா கை ஓங்குவது திமுகவின் பாசறையில் வளர்ந்தவர் தானே இவர் பெண்கள் மீது என்னத்தை மதிப்பு வைத்திருப்பானுவோ எதற்கெடுத்தாலும் பெண்கள் மட்டுமே குறைகள் சொல்லி பெண்கள் மட்டும் ஆபாசமாக பேசக்கூடிய அந்த திராவிட கூட்டத்தில் வந்த ஒரு கும்பல் தான் அந்த கும்பலை சேர்ந்தவர் தான் திரு அர்ஜுனன் இவரும் அப்படி தான் இருப்பார்

ியா எங்க எங்க